தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். எவ்வளவு ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தை பாருங்க தாவீதுக்கு. நான் அடிக்கடி சொல்றதுதான், தாவீது வந்து ஒரு ராஜா, அவருக்கு நிறைய ஆலோசனைக்காரர், நிறைய படை வீரர்கள் இருந்தாலும் கூட அவர் என்ன சொல்றாரு, ஆண்டவரே என்னை நீங்க காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி அவருடைய சமூகத்துல ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறதாக பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்க, நிறைய பணம் படைச்சவங்க அவருக்கு பின்னாடி அவங்களுக்கு பின்னாடி எத்தனையோ ஆஹ் ஆளுகளை வச்சுக்கிருவாங்க. ஆஹ் யாராவது எதிரி வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு போராட்டம் வந்தாலும் சரி, அவருக்கு பேக் போனா நிறைய பேரை வச்சிருப்பாங்க. ஆனா இங்க தாவீது சொல்ற, அவரு ஒரு ராஜா சொல்றாரு, ஆண்டவரே என்னை நீங்க காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு ஜெபிக்கிறதே பார்க்கிறோம். இங்க நம்மளும் கூட ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எந்திரிச்ச உடனே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கணும், ஆண்டவரே என்னை நீங்க காப்பாற்றுங்க. ஏன்னா நம்ம வாழக்கூடியதான அந்த சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னா நிறைய விபத்துகளும் ஆபத்துகளும் பலவிதமான சோதனைகளும் நிறைந்ததான ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால ஒவ்வொருத்தரும் எந்திரிச்சு ஆண்டவரே என்னைய இந்த நாள் முழுவதுமா என்னையும் என் குடும்பத்தையும் நீங்க காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஜெபித்து விட்டு கடந்து போங்க. அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும்.